Mahalakshmi தாயாரோட அருள் கிடைக்கணும், சுக்கிர பகவானோட அருள் கிடைத்து நம்மக்கிட்ட செல்வ வளம் பெருகணும், பணம் சேரணும் அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்காக தான். ஸோ ரொம்பவே எளிமையான தாந்திரிக பரிகாரம் தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அனைவராலும் எளிமையாக செய்யக்கூடிய விஷயங்கள் தான் நம்ம தொடர்ந்து பதிவுகளை பார்த்துட்டு வரோம். ஸோ அந்த வகையில் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தின் வெள்ளிக்கிழமை. ஸோ இந்த ஆடி வெள்ளியில் இன்றைய தினம் நீங்கள் செய்யலாம். அதே மாதிரி இன்றைய தினம் செய்ய முடியாதவங்களும் இந்த ஆடி வெள்ளியில் ஏதாச்சும் ஒரு வெள்ளிக்கிழமை கட்டாயமாக இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. குறிப்பாக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு விசேஷமான பலன் கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களுமே நமக்கு ரொம்ப விசேஷமானது. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்னும் வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்கள் தவறாமல் இந்த தீபத்தை ஏற்றி பாருங்கள். இந்த ஆடி மாதம் முடியறதுக்குள்ளேயே உங்களுக்கு பணம் சேர்றதையும் நீங்கள் உங்களுடைய கடன் பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றதையும் நீங்களே பார்க்க ஆரம்பிப்பீங்க. ஸோ இன்றைய தினம் ஆடி வெள்ளிக்கிழமை இந்த ஒரு தானியத்தின் மேல் விளக்கு ஏற்றுங்கள். மகாலட்சுமி தாயார் சுக்கிர பகவானோட அருள் கிடைத்து உங்களுக்கு வந்து பணமும் செல்வமும் குவிய தொடங்க ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செல்வ வளம் பெருகிறதுக்கு ஒரு எளிமையான ஒரு பொருளையும் பணம் வைக்கும் இடத்துல வைக்கிறத பற்றி நான் டீட்டெயிலாக இந்த பதிவில் சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் Pranav Samayalarai சப்ஸ்கிரைப் பண்ணல, இதை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். நமக்கு பண தேவை இருக்குது, கடன் பிரச்சனையில் இருக்கும், கடன்லேருந்து சீக்கிரமாக வெளியே வரணும் அப்படின்னாலும் சரி, கட்டாயமாக நமக்கு பணம் தேவை, செல்வ வளமும் தேவை. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்மளுடைய கடன் பிரச்சனைலேருந்து சீக்கிரமாக நம்ம வெளியே வந்துடுவோம். அப்படிப்பட்ட பணம் நமக்கு வந்து வரணும் அப்படின்னா, வருமானம் அதிகமாகணும்னா கட்டாயமாக மகாலட்சுமி தாயார் அருள் வேணும், சுக்கிர பகவானோட அருள் வேணும். இவர்களுடைய அருள் கிடைத்தாலே போதும், கட்டாயமாக உங்ககிட்ட இருக்கக்கூடிய அனைத்து விதமான பண பிரச்சனைகளும் நீங்க ஆரம்பிக்கும். ஒருவருக்கு வீட்டில் உங்களுக்கு சுக்கிர பகவானோட அருள் கிடைச்சிட்டாவே போதும், அந்த குடும்பமே நம்ம முன்னேற்றத்துக்கான வழிகளை சுக்கிர பகவானும் மகாலட்சுமி தாயாரும் காமிச்சிடுவாங்க. ஸோ அப்போ ஒருத்தருக்காச்சும் இந்த சுக்கிர பகவானோட அருள் வேணும். அப்போ நம்ம இந்த ஒரு எளிய விஷயத்தை செய்யறதுனால உங்களுக்கு நீங்கள் மட்டும் இல்லாமல் உங்களுடைய குடும்பத்தையும் முன்னேற்றக்கூடிய வாய்ப்புகளையும் அந்த ப பொருளாதார பண தேவைகளையும் பார்த்தீங்கன்னா இந்த தீபம் உங்களுக்கு பெற்றுத்தர செய்யுது. அப்படிப்பட்ட தீபம் தயார் செய்கிறதுக்கு நமக்கு முக்கியமான ஒரு பொருள் தேவை. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மொச்சை பயிறு. இந்த மொச்சக்கொட்டைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, இந்த மொச்சை பயிர் தான் நமக்கு தேவை. ஸோ இதை பயன்படுத்தி இன்றைய தினம் நீங்கள் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக நம்ம இப்போ பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மொச்சை பயிர் வைத்து நம்ம முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா ஒரு தீபம் ஏற்றுவது. ஸோ இந்த தீபத்திற்கு நீங்கள் ஆல்ரெடி வீட்டில் உங்கள்கிட்ட மொச்சை பயிர் இருந்தால் அதையே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லாத பட்சத்தில் நீங்கள் வெளியே வாங்கிக்கோங்க. இந்த மொச்சை பயிறு கொஞ்சமாக, நிறைய தேவைன்னு இல்லை, சிறிதளவு எடுத்துக்கிட்டாவே போதும். ஸோ பிளாஸ்டிக் தட்டை தவிர்த்து மற்ற எந்த தாம்பல தட்டு இருந்தாலும் நீங்கள் அதை பயன்படுத்திக்கோங்க. அதற்கு மேலே ஒரு மண் அகல் விளக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு தயார் பண்ணி பஞ்சுத்திரி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றலாம். நெய் இருந்துக்கும் பட்சத்தில் நெய்யும் நீங்கள் ஊற்றி தீபம் ஏற்றலாம். ஸோ உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு தீபம் ஏற்றுங்க. ஸோ இந்த தீபம் பார்த்தீங்கன்னா இன்று மாலை ஆறுலேருந்து ஒன்பது மணிக்குள்ளே ஏற்றி முடிச்சிருங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவான் அருள் கிடைக்கணும், மகாலட்சுமி தாயார் அருள் கிடைக்கணும் பட்சத்தில் இரவு எட்டுலேருந்து ஒன்பதுக்குள்ளே குறிப்பாக, ஏன்னா அது சுக்கிர ஓரைன்னு சொல்லுவோம். காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பதுன்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக ஏற்றும் பொழுது இன்னும் உங்களுக்கு கூடுதலான பலன் கிடைக்கும். ஸோ இந்த நேரங்களை நம்மளால் ஏற்ற முடியல, நம்மளால் தவிர்க்க முடியாத சூழ்நிலை காரணமாக இந்த நேரத்தை மிஸ் பண்ணிட்டோம்னா இரவு ஒன்பது மணிக்குள்ளே எப்பொழுது வேணால் ஏற்றலாம். ஸோ ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை, இந்த ஆடி வெள்ளி மட்டும் இல்லை, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்கள் இந்த தீபம் ஏற்றும் பொழுது ஒரு சில வாரங்களே உங்களுக்கு மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ தொடர்ந்து ஒரு சில விஷயங்கள் செய்யும் பட்சத்தில் நமக்கு ரொம்ப பண தேவை இருக்குது, சீக்கிரமாக நமக்கு உடனடியாக அதுலேருந்து வெளியே வரணும்னு நினைக்கிறவங்க ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஏற்றுங்க. அப்படி உங்களால் தொடர்ந்து ஏற்ற முடியலனாலும் இந்த ஆடி வெள்ளியில் ஏதாச்சும் ஒரு வெள்ளிக்கிழமையாவது கட்டாயமாக ஏற்றுங்க. ஸோ அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இந்த மொச்சை பயிறு கால்படாத இடத்துல, மண்பாங்கான இடத்துல, இல்லை ஓடும் நீர்நிலைகளில் விட்டுடலாம். இந்த மொச்சை பயிறு வைத்து இன்னொரு விஷயமும் நீங்கள் செய்யலாம். உங்களுக்கு செல்வ வளம் பெருகணும், பண தேவை இருக்குது, பணம் வந்து ரெட்டிப்பாக இருக்கணும், வருமானம் ரெட்டிப்பாகணும் அப்படின்ற பட்சத்தில் ஸோ ஒரு சின்ன ஒயிட் கலர் துணி எடுத்துக்கோங்க. ஏன் வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய மொச்சை பயிறு வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய துணின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுக்குரிய ஒரு கலர்னு பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை நிறம். ஸோ உங்களுக்கு ஒன்ஸ் சுக்கிர பகவானோட அருள் கிடைத்தாவே ஆட்டோமேட்டிக்காக மகாலட்சுமி தாயார் அருளும் கிடைச்சிரும். ஸோ இவங்க ரெண்டு பேரோட அருள் கிடைக்கணும் அப்படின்ற பட்சத்தில் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி நீங்கள் மொச்சை தீபம் ஏற்றலாம். அதே மாதிரி இன்னொரு விஷயமும் இருக்குது. இந்த மொச்சை பயிறு வாங்கக்கூடிய ஒரு நாள் நேரம்னு சொல்லுவோம். அது ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பண தேவைகள் இருக்குது, நமக்கு வந்து வற்றாத செல்வ வளம் பெருகணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையில் இந்த மொச்சை பயிறு நீங்கள் வாங்குறதையும் ஒரு வழக்கமாக வச்சுக்கலாம். எப்படி நம்ம வந்து கல்லுப்பு வந்து சுக்கிர ஓரையில் வாங்கணும்னா நமக்கு செல்வ வளம் பெருகும் அப்படின்றோமோ அதே மாதிரி தான் இந்த மொச்சை பயிரும் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் நீங்கள் வாங்கும் பொழுது உங்களுக்கு செல்வ வளம் பெருக ஆரம்பிக்கும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணம் வந்து நமக்கு வற்றாத பண வரவு இருக்கணும், ரெட்டிப்பான செல்வ வளம் பெருகணும், வருமானம் ரெட்டிப்பாகணுன்ற பட்சத்தில் ஒரு சின்னதாக ஒயிட் கலர் துணி எடுத்துக்கோங்க. அந்த ஒயிட் கலர் துணியில் கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மொச்சை பயிறு போதுமானது. ஸோ அதை உள்ளே வச்சுட்டு அதை முடிச்சாக கட்டிக்கோங்க. அந்த முடிச்சுக்கு ஒரு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்துட்டு இந்த முடிச்ச மகாலட்சுமி தாயார் பாதத்தில் வைத்துட்டு அதுக்கப்புறமா அதை பணம் வைக்கும் இடத்துல இருந்து அப்படியே வச்சுருங்க. ஸோ இதையும் நீங்கள் சுக்கிர ஓரையில் செய்யலாம். இரவு எட்டு டு ஒன்பது மணிக்குள்ளே செய்யும் பொழுது உங்களுக்கு விசேஷமான பலன் கிடைக்கும். இந்த நேரங்களை செய்ய முடியாதவங்க நீங்கள் ராகுகாலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற எந்த நேரங்களில் என்ன செய்யலாம், தவறு கிடையாது. ஸோ வெள்ளிக்கிழமையில குறிப்பாக செய்ய போகிறீங்க. இந்த வெள்ளிக்கிழமையில மொச்சை பயிரை நீங்கள் வந்து இந்த மாதிரி வைக்கும் பொழுது அந்த இடத்துல உங்களுக்கு செல்வ வளம் பெருக ஆரம்பிக்குது, பணம் சேர தொடங்க ஆரம்பிக்குது. ஸோ மொச்சை பயிறு வாங்குறதும் நீங்கள் ஒவ்வொரு வாரமும் இதே மாதிரி செய்யலாம். ரொம்ப வாங்க வேணாம், அரை கிலோ ஒரு கிலோ வாங்க வேணாம். லூஸில் கூட உங்களுக்கு நிறைய கடைகளில் கிடைக்கும். ஸோ பத்து ரூபாய் அஞ்சு ரூபாய்க்கு கூட கொஞ்சமாக கொடுப்பாங்க, ஐம்பது கிராம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி கூட நீங்கள் தொடர்ந்து வாங்கலாம். ஸோ அப்படி வாங்கும் பட்சத்தில் நம்ம எப்படி கல்லுப்பு வாங்குறோம் ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமையில, அதே மாதிரி இந்த மொச்சை பயிறு வாங்குறது நீங்கள் ஒரு வழக்கமாக வச்சுக்கோங்க.
ஸோ இன்று இரவு பார்த்தீங்கன்னா மொச்சை தீபம் ஏற்றுங்க. அதே மாதிரி ஒரு முடிச்சு தயார் பண்ணி அந்த முடிச்சை பணம் வைக்கும் இடத்துல வச்சுருங்க. இந்த இரண்டு விஷயத்தையும் இன்றைய தினம் நீங்கள் செய்யுங்க. இந்த ஆடி வெள்ளியில் பார்த்தீங்கன்னா ஏன் குறிப்பாக ஆடி மாதத்தில் உங்களுக்கு விசேஷமான பலன் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன பூஜை செய்தாலும் சரி அந்த அம்பாள் வந்து மனம் இறங்கி உங்களுக்கு அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை கொடுத்துருவாங்க. ஸோ நெய்வேத்தியமாக உங்களால் என்ன முடியுமோ அதை செய்யலாம். அப்படி முடியாத பட்சத்தில் கொஞ்சமாக டைமண்ட் கற்கண்டு வைங்க, அதுவே போதுமானது. ஸோ உங்களுக்கு வந்து டைமண்ட் கற்கண்டை பற்றி நிறைய உங்களுக்கு பதிவில் சொல்லியிருக்கேன். டைமண்ட் கற்கண்டை வச்சு தீபம் கூட ஏற்றுவோம் வெள்ளிக்கிழமையில. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த டைமண்ட் கற்கண்டும் மகாலட்சுமி தாயாருக்கு பிடிச்ச ஒரு பொருள் தான். அதே மாதிரி பச்சரிசி வைத்து தீபம் ஏற்றுவோம். இது எல்லாமே ஏன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பொருட்களுக்குமே சுக்கிர பகவானுக்கு உரிய ஒரு பொருள். ஸோ அவர்களை வசியம் பண்ணுறதுக்காக தான் நம்ம இந்த பொருளை வைத்து நம்ம தீபம் ஏற்றுவோம். ஸோ மொச்சை பயிரும் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் அதே மாதிரி மகாலட்சுமி தாயார் அருள் கிடைக்கணுன்ற பட்சத்தில் தான் நம்ம ஏற்றுறோம். ஏன்னா அவர்களுக்கு பிடித்த ஒரு பொருள், அவர்களுக்குரிய ஒரு பொருளை வைத்து தானியத்தை வைத்து நீங்கள் விளக்கு ஏற்றும் பொழுது அவர்கள் உங்களுக்கு வசியமாவார்கள். ஸோ வசியம்ன்றது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து நிறைய பேர் அதை தப்பாக எடுத்துப்போம். ஸோ வசியம் அப்படின்றது நமக்கு என்ன வேணுமோ அதை அட்ராக்ட் பண்ணுறது தான். ஸோ உங்களுக்கு வந்து பண தேவை இருக்குன்னா அதற்கு அதிபதி பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாரும் அதே மாதிரி சுக்கிர பகவானும் தான். ஸோ நமக்கு அவங்கள நம்ம வீட்டுக்கு வர வைக்கணும், நமக்கு அந்த பணம் வேணும் அப்படின்ற பட்சத்தில் அவர்களுக்கு உரிய பொருளை வச்சு நீங்கள் விளக்கேற்றும் பொழுது இன்னும் உங்களுக்கு ரெட்டிப்பான பலன் கிடைக்கும். ஸோ அதனால் பச்சரிசி வைத்து நம்ம தீபம் ஏற்றுவோம், உப்பு தீபம் ஏற்றுவோம். ஸோ இந்த தீபம் எல்லாத்துக்குமே பின்னாடி ஒரே ஒரு ரீசன் தான், நமக்கு தேவை அந்த சுக்கிர பகவான் அருளும் மகாலட்சுமி தாயார் அருளும் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான். ஸோ இந்த மாதிரி தீபங்கள் ஏற்றும் பொழுது குறிப்பாக நாள் கிழமை அந்த கோலும் நாளும் உதவுற மாதிரி எதுவுமே உதவாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட ஓரையில் நம்ம ஒரு சில விஷயங்கள் செய்யும்போது அதில் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் அப்படின்றதுக்காக தான். ஸோ இந்த வெள்ளிக்கிழமையும் மறக்காமல் இந்த மொச்சையை வைத்து பயன்படுத்தக்கூடிய அனைத்து விஷயங்களும் நீங்கள் எளிமையாக செய்யுங்க. வாங்க முடியலனாலும் சரி அதை வீட்டில் இருக்குன்ற பட்சத்தில் அதையே நீங்கள் பயன்படுத்தி இந்த தீபம் ஏற்றுங்க. அதே மாதிரி ஒரு முடிச்சு தயார் பண்ணி வைங்க. உங்களுடைய அனைத்து விதமான பண பிரச்சனைகளும் கடன் பிரச்சனைகளும் தீர்ந்து செல்வ வளம் பெருகணும். அதே மாதிரி சுக்கிர பகவான் மகாலட்சுமி தாயார் அருள் உங்களுக்கு கிடைக்கணும், செல்வ வளம் பெருகணும். கட்டாயமாக நான் மகாலட்சுமி தாயாரும் சுக்கிர பகவானையும் வேண்டிக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த முடிச்சு தயார் பண்ணி வைக்கிறீங்களா பார்த்தீங்கன்னா அதை எப்போ மாற்றணும்னா அது இந்த முடிச்சு பழசாயிடுச்சு, துணி பழசாயிடுச்சு, உள்ளே இருக்க மொச்சையிலேருந்து வண்டு வந்துடுச்சு, அவ்வளோ சீக்கிரம் வராது. ஸோ ஆறு மாதம் அந்த மாதிரி ஒரு வருடத்துக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி மொச்சைகளை வந்து வண்டு வரும். ஸோ அப்படி வந்துருச்சு, இந்த ரொம்ப பழைய மூட்டை ஆயிடுச்சுன்ற பட்சத்தில் அதை நீங்கள் மாற்றலாம். ஸோ ஓடும் நீர்நிலைகளை விடலாம், கால்படாத இடத்துல போட்டுட்டு அந்த துணியோட அந்த முடிச்சிருக்கு பார்த்தீங்கன்னா அந்த முடிச்சோட தூக்கி போட்டுட்டு மறுபடியும் இந்த முடிச்சை தயார் பண்ணி வைக்கலாம். ஸோ நான் ஆல்ரெடி பதிவுகளை உங்களுக்கு சொல்லியிருப்பேன், பூஜை அறையில் எப்பொழுதுமே ஒரு பவுலில் மொச்சை பயிர் போட்டு வைங்கன்னு சொல்லிட்டு. சுக்கிர பகவானோட அருள் நமக்கு கிடைக்கணும், மகாலட்சுமி தாயார் அருள் கிடைக்கணும்னா பூஜை அறையில் எப்பொழுதுமே இந்த மொச்சை பயிர் இருக்கட்டும், கொஞ்சமாக போட்டு வைங்க, நிறைய வேணான்னு சொல்லியிருப்பேன். ஸோ அதே மாதிரி தான் பணம் வைக்கும் இடத்துலையும் நீங்கள் வைங்க.
நம்முடைய பதிவுகள் தொடர்ந்து பார்த்துட்டு வரவங்களுக்கு தெரியும். ஸோ ஒரு சில விஷயங்கள் எல்லாமே நம்ம ரிப்பீட்டாக செய்யும் பொழுது உங்களுக்கு சீக்கிரமாகவே பலன் தெரியும். ஸோ அந்த வகையில் இந்த பதிவும் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கு, இந்த பதிவில் ஏதாச்சும் சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் Pranav Samayalarai சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.